கருப்பு கொஞ்சம் லெஃப்ட் சைடு பார்க்கலாம். கூட்டமா இருக்குது. ஒரே ரவுண்ட் ஒரு ஜான் தான் இருக்குது. குட்டி பையன் மாதிரி இருக்குது.
நாங்க வழிகாட்டுற மாதிரி ஓட்டு தலைவா. வழிகாட்டுற மாடு மட்டும் ஓட்டுங்க. ஆமா, வழிகாட்டுற மாடு மட்டும் ஓட்டு தலைவா. அட அடிச்சுக்கலாம் மாய. ஒரு தயவு செய்து இரு தலைவா. நான் கொணமந்தில நின்றுட்டு இருக்கான், கொஞ்சம்
தயவு செய்து இரு தலைவா.
ஆமா, லெஃப்ட்.
நடக்க வச்சு கூட்டு போப்பா. நடக்க வச்சு, நடக்க வச்சு கூட்டு போ. யார் க்ளோஸ் போயிடுச்சு? வழிகாட்டுறதுக்கு யாரும் அனுமதி இல்ல.
டப்பா திரும்பி போகும். Left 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 ஒத்த கொம்பா லெஃப்ட் சென்டர் ரைட் அழகாக அற்புதமாக.
காட்பாடி இளவரசியோடு, காட்பாடி இளவரசியோடு.
சென்ற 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 காட்பாடி இளவரசி ரைட் ரைட் சூப்பரா போற சார். காட்பாடி இளவரசி ரைட் சென்ற நேரம் சரியாக. Left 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 sir.
Tamil Nadu police
அச்சமான தமிழ்நாடு போலீஸ். சென்ற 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 சூப்பரா வரையா அச்சமான ஜூனியர் தமிழ்நாடு போலீஸ். அப்பா, 8 செகண்ட் 52 பாயிண்ட். 8 செகண்ட் 52 பாயிண்ட். வேற மாதிரி. ரைட் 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 சூப்பரா போறையா. பிரமாதமா போறோம். அட்டகாசமா போறோம். பிரமாதமாக ரைட். 8 செகண்ட் 25 பாயிண்ட். 8 செகண்ட் 25 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. அவரே மாடு கொடுறா. லெஃப்ட் இது பார்த்துட்டு தான் சொல்றதா என்ன? சூப்பராக அழகாக அற்புதமாக அட்டகாசமாக சென்ற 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 8 செகண்ட் 26 பாயிண்ட். 8 செகண்ட். ஆளை தேர்வு, ஆளை தேர்வு சார், ஆளை தேர்வு தலைவா. திருப்பத்தூர் வீர தமிழ் ஆளை தேர்வு தலைவா. சென்ற சென்ற பிரமாதமாக. அப்பா, 9 second 94. Left left சென்ற ரைட். அடுத்த இடத்தை கொண்டு வா, அடுத்த இடத்தை கொண்டு வா, அடுத்த காளையை கொண்டு வா. ரைட். அடுத்த மாடை கொண்டு வா. ரைட். 9 செகண்ட் 12.
Left Left sir, K Poosarapatti, Alwarkudi. Right side, right side. 8 second 23, 8 second 23.
அடடா! மாடு, எதிர்பார்த்த மாடு, கொண்டு வந்தமா. கே பூசரப்பட்டி, ஆழ்வார்குடி, ஆழ்வார்குடி. கட்டி விடுதலமா, சென்று வெள்ளம், வெற்றி போட்டு, பல பல பரிசு, கட்டி.
நான் மாடு, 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 மாடு. நான் மாடுண்ணா, எஸ் மாடு, நான் லேட் பண்ண தெரியுமா? லேட் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். மாடு, நான் மாடுண்ணா. கிருஷ்ண
ரைட் side, right side, right side. Krishnagiri, செங்கலை கருப்ப. ரைட்ல போற மாதிரி.
அபாரமா பறக்கிறாயா. 9 செகண்ட்.
டோக்கன் நம்பர் 73 நம்பர். ஆனா இந்த வருஷம் கிட்டம்பட்டி சிங்கார கிராமத்துல 10வது மாடு மருதப்பள்ளி மீண்டும் மீண்டும் வெற்றி தான். சின்ன சுண்டம்பட்டியில 16 16.
லெஃப்ட், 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 லெஃப்ட்ல வர மாதிரி. கருப்பு காளை, கருப்பு காளை, அழகான காளை. Left, left, left second.
ராணி, லெஃப்ட் விடு.
ஆட்டவன், 73 நம்பர் காளை. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கிருஷ்ணகிரி முருகனுக்கு. சென்று, சென்று சார். ரைட் சைடு.
லெஃப்ட் கொடு. ஆள் அடிக்குது. ஆள் அடிக்குது சார். Right side, right side.
மணியாம்பட்டு சூரியன் பொய்யாளன் சென்ற பரம்பரை. கன்று சார், கன்று சார், கன்று சார், கன்று சார். ஓடுங்க. சென்று, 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 சென்று. ஏறு கட்டி ராணி கொண்டு வந்தாச்சு. ராஜாத்தி ராணியை கொண்டு வா. தட்டி விடு.
ஆள் அடிக்க விட்டா தலைவா. புல்லா லெஃப்ட் வர தலைவா. ஆள் அடிக்கும். விட்டா.
ரைட் சைடு, ரைட் சைடு.
காரணம்பட்டி ராஜாத்தி ராணி பறக்கிறியா.
Right side, right side. 8 second 48, 8 second.
சாம்ராஜ்யம். Left, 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 சண்டா, சண்டா, சண்டா. சூப்பரா போறோம் மாமா. பிரமாதமா போறோம் மாமா. அட்டகாசமா போறோம் சண்டா. 8 செகண்ட் 25 பாயிண்ட். 8 செகண்ட் 25 பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
அப்பப்பா.
அபாரமா சண்டை, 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 சண்டை. பாரக்கிரியா. பிச்சுக்கு வலிங்க. 8 செகண்ட் 12 பாயிண்ட். 8 செகண்ட் 12 பாயிண்ட்.
பெருமைப்பட்டு மைக் தண்ணி, மைக் தண்ணி, தட்டி விடு தெரியுமா? எடுத்து விடு.
பெருமா.